காதல் இனிக்கணுமா? நேராக போய் விநாயகரை பாருங்க, ஒரு நாலு சுற்று சுற்றுங்க, அடுத்த நிமிஷம் லவ் சக்ஸஸ் ஆகிடும். அவங்க தம்பிக்கே கரெக்ட் பண்ணி கொடுத்தாரு, நம்மளுக்கு பண்ண மாட்டாரா? எல்லா வேலையும் பண்ணுவார். அவரிடம் தேவைப்படுகிற விஷயம் ஒன்றே ஒன்று தான். பொறாமெல்லாம் பட மாட்டார். எனக்கெல்லாம் கல்யாணம் ஆகல உனக்கு மட்டும் கொடுப்பேன்லாம் சொல்ல மாட்டார். நல்ல மனசை எது கேட்டாலும் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை யாரிடம் உண்டு என்றால் அது சாட்சாத் அந்த விநாயகர் பெருமானிடம் மட்டும்தான் உண்டு. ஓகே, நம்ம நிறைய விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்மளும் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா இதெல்லாம் தொன்று தொட்டு வரக்கூடிய பாரம்பரிய வழிபாடு. நம்ம தீபாவளி எப்படியோ பொங்கல் எப்படியோ அந்த மாதிரி விநாயகர் சதுர்த்திக்கு வந்து நம்ம வந்து டெஃபினேஷன் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. இது காற்றோடு காற்றாய், மூச்சோடு மூச்சாய், இயக்கத்தோடு இயக்கமாய் மக்களுக்காகவே படைக்கப்பட்ட ஒரு திருவிழாவாக அர்ப்பணிக்கப்பட்டு விட்டது. முன்னாடிலாம் ஒரு வீடுகளில் கொண்டாடிட்டு இருந்தாங்க, அப்புறம் ஒரு ஊர் சேர்ந்து கொண்டாடினாங்க. இப்போ ஒவ்வொரு தெருவுக்கு தெரு தெருவுக்கு தெரு அந்த என்ன சொல்றது ஒரு மாதிரி இருக்கக்கூடிய விடலை பசங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு திருவிழாவாக இந்த விநாயகர் சதுர்த்தி என்பது மாறிவிட்டது. அந்த அளவுக்கு ஒரு பொறுப்புக்கை எடுத்துக்கொண்டு அவர்கள் பண்ணும்போது ரொம்ப மகிழ்வாக தான் இருக்கு. இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு என்னை இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக்கி கொள்வதற்கு, நான் நினைற்றவற்றை எல்லாம் அப்படியே அடைந்து கொள்வதற்கு என்ன மாதிரியான வழிபாட்டு முறையை மேற்கொள்ளலாம்?